Palani Arupadai வீடிலே மூன்றாம் படை வீடு Palani எல்லாருக்குமே தெரியும். ஆனா Palani முருகர் மலை மலை ஏறி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மூன்று பேரை போய் பார்த்துட்டு நம்ம Palani முருகரை பார்த்தோம்னா ஒரு பலனும் கிடைக்கும், Palani ஆண்டவர் ஒரு அருளும் கொடுப்பார். அவங்க யார் யாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். Palani மூன்றாம் படை வீடுன்னு எல்லாருக்குமே ஒரு தெரிந்த ஒரு ஆலயம் தான். இந்த கோவிலுக்கு போனா நம்ம வாழ்க்கையில வந்து எவ்வளவு வந்து முன்னேற்றங்களை கிடைக்குமோ அப்படின்னு நம்ம நம்பப்பட்ட ஒரு கோவில் இது. இவரை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த மூன்று கோவில் என்ன என்ன அப்படின்னா பெரிய நாயகி அம்மன், Tiruvanakudi, Idumbam. இந்த மூன்று பேரை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம மேலேயே போக முடியும். போனா நல்ல ஒரு பலன். ஒரே இடத்துல ரெண்டு படை இருக்கிற கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா Palani மட்டும்தான். மேலேயும் மூன்றாம் படை வீடு சொல்லுவாங்க, திருவானக்குடியும் பெரிய நாயகியும் மூன்றாம் படை வீடுன்னு சொல்லுவாங்க. என்னடா இப்படி சொல்றேன்னு அப்படின்னு நினைக்காதீங்க, அதான் உண்மை. முருகர் சண்டை போட்டாரு, ஒரு பழத்துக்காக இந்த பக்கம் வந்தாரு, ஆண்டியா வந்து Palani மலை இருந்தாருன்னு சொன்னதான் ஒரு கதை, புராணமா அப்படிதான் சொல்லுது. ஆனா அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா சமாதானப்படுத்தி கீழே கொண்டு வந்த இடம் தான் பெரிய நாயகி அம்மன் ஆலயம். கீழே அடிவாரம் அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். மலை மேல இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். சமாதானப்படுத்தி கொண்டு வந்த இடம் தான் பெரிய நாயகி அம்மன். பெரிய நாயகி அம்மன்னா யாரு? பார்வதி தேவியார் தான் அவங்க. அம்மனுக்கு வந்து ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு பேர் இருக்கிற மாதிரி இந்த பெரியநாயகி அம்மன் கோவிலே வந்துட்டு அம்மனுக்கு பெரியநாயகின்னு பேர் வச்சுட்டாங்க. அவ்வளவு விசேஷமான ஒரு இடம். நீங்க போய் பார்த்தாலே முருகர் வந்து ஒரு 5-5.5 அடிக்கல வந்துட்டு ஒரு கம்பீரமா காட்சி கொடுப்பார் அழகா. அங்கேயும் Shivan இருக்காரு. நீங்க போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே தெரியும். இங்குள்ள ஆசீர்வாதம் பெற்றுட்டு அதுக்கப்புறம் Tiruvanakudi குழந்தை வேலப்பர் மூன்றாம் படை வீடு. உண்மையா மூன்றாம் படை வீடு எதுன்னு பார்த்தா மேலே இல்லை கீழே தான். இவரை போய் நம்ம பார்த்து தரிசனம் பண்ணோம்னா இன்னும் குழந்தை வடிவத்துல அழகா நம்மளுக்கு எல்லாம் காட்சி கொடுப்பாரு. வீரபோகம் இருக்காரு அங்க, அருணகிரிநாதரும் இருக்கிறாரு. அவ்வளவு ஒரு முருகர் இங்க எப்படி வந்தாரு என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு சில ஓவியம்லாம் வரைஞ்சி வச்சிருப்பாங்க. நீங்க போய் பார்த்தீங்கன்னாவே ஃபுல்லாவே தெரியும். சரி, மூன்றாவது ஆள் யாரா அப்படின்னு நீங்க கேட்கலாம். Idumbam ஐயா தான். அசுரனுக்கெல்லாம் வில்வத்தை கத்துக் கொடுத்த உண்மையா முருக பக்தர். ஆனா Idumbam. நம்ம Idumbam மலை ஏறி நம்ம யாரும் ஆக்சுவலா போக மாட்டோம். ஆனா உண்மையா நம்ம Idumbam மலை ஏறி ஐயா கிட்ட போய் பர்மிஷன் சொல்லணும். ஐயா நான் வந்துட்டேன், என் கஷ்டம்லாம் நீங்க தீர்த்து கொடுங்க அப்படின்னு முருகர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னா அருணகிரிநாதரும் பாம்பன் சுவாமியும் வாரியாரும் எப்படியோ அதே மாதிரிதான் Idumbam. இடும்பன் போய் நம்ம பழனியில போய் சொன்னோம் அப்படின்னா உடனே வந்து நம்ம பிரச்சனை எல்லாமே தீர்த்து கொடுப்பாரு முருகர். நீங்க கண்டிப்பா நீங்க பழனிக்கு போனா இடும்பனை பார்க்காதுன்னு முருகரை பார்த்தோன்னா ஒரு ஒரு பலனும் கிடையாது, அது உண்மை. ஆனா மலை மலை ஏறும் போதே ஒரு Idumbam கோயில் இருக்கும். கண்டிப்பா நீங்க போகும்போது இடும்பனுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு நீங்க போங்க. பழனிக்கே காவல்காரர் அவரு.
அப்ப மேல இருக்கிற முருகர் வந்து யாருன்னு நீங்க கேட்கலாம். நவபாஷாணம் அது யாரு செஞ்சதுன்னா போகர்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை. உண்மையாதான். ஏன் அப்படி நவபாஷாண சிலை மலை மேல வச்சாரு அப்படின்னா, போகர் வந்து சில நாட்களுக்கு முன்னாடி அந்த காலத்துல சில விளையாட்டுலாம் விளையாடி போகராச்சு கூடு விட்டு கூடு பாயிருது, அது மாதிரி சில இதெல்லாம் போக சில அந்த முருகரை வந்து கோவப்பட்டு ஒரு பவர் எல்லாமே வெளியே எடுத்துட்டாரு. அதனால வந்து சாதாரண ஒரு சித்தரா இருந்தாரு, சாதாரண ஒரு மனுஷனா மாறினாரு. அதுக்கப்புறம் கோரக்கர் கிட்ட போயிட்டு இவர் நல்ல ஒரு சிஷ்யனா சேர்ந்து நல்ல ஒரு சீடனா இருந்து அதுக்கப்புறம் வந்து சில பவர்லாம் நம்ம சித்தர் ஆவறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது முருகருக்கு அவர் காட்சி கொடுத்து நீ இது மாரி பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுதலா வச்சு நவபாஷானத்தை செஞ்சிருக்கிறாரு. Palani ஊர் சுத்தி இருக்கிற மக்கள் வந்து ரொம்ப நோயால அவதிப்பட்டிருக்காங்க. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்துட்டு போகர் யோசிக்கும் போது Palani முருகரை வந்து எல்லாரும் வேண்டுனாங்க அப்படின்னா நல்லபடியாகவும் நோய் தீர்த்து தரப்படும் அப்படின்னு சொல்லி கைப்பட எழுதப்பட்டிருக்கிறார். அவர் மேல பிரசாதமா நம்ம வந்துட்டு பஞ்சாமிர்தம் பழம் எந்த ஒரு பிரசாதம் அவர் மேல பட்டு நவபாஷானம்னா விஷம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது மேல பிரசாதமா பட்டு ஒரு பூஜை பண்ணும்போது அபிஷேகம் பண்ணும்போது அந்த பாலா இருந்தாலும் சரி பழங்கமாலா இருந்தாலும் சரி எது இருந்தாலும் ஒரு பட்ட உடனே ஒரு மருந்தா மாறிடும் அப்படின்னு போகர் கைப்படவே எழுதி வச்சுட்டு போயிருக்கிறார். அதனால வந்துட்டு அந்த பிரசாதம் முருகர் மேல பட்ட பிரசாதம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா தீராத நோயும் நிறையவே தீந்துரும். விடிகால 3 மணி 4 மணிக்கெல்லாம் அவருக்கு வந்து பூஜை நடக்கும். ஆண்டிக்கோலம், ஆண்டிக்கோல பூஜை அப்படி என்ன அப்படின்னா நட சார்த்தத்துக்கு முன்னாடி வந்துட்டு முருகர் மேல வந்து ஃபுல்லா சந்தனத்தை பூசிடுவாங்க. ஆண்டியே நிக்க வச்சு சந்தனத்தை பூசிடுவாங்க. அவர் கீழே வந்து சில பாத்திரங்கள் வச்சிருவாங்க, வெள்ளி பாத்திரமும் வச்சிருவாங்க. அவர் மேல வர வேர்வை துளிகள் ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு துளி வந்துட்டு அந்த பாத்திரத்துல வந்து சேமிச்சு ஒரு சின்ன அளவுக்கு தான் வேர்வை மாதிரி ஒரு தீர்த்தம் கிடைக்கும். அந்த தீர்த்தத்தை நம்ம குடிச்சோம், ஒரு டிராப் நம்ம குடிச்சோம் அப்படின்னா இருக்கிற எல்லா நோயுமே வந்து சீக்கிரமாவே குணம் அடைஞ்சிரும் அப்படின்னு போகர் அது மாரி வந்து ஒரு சிலையை செஞ்சுட்டு வச்சுட்டு போயிருக்கிறாரு. இன்ன வரைக்கும் நிறைய பேர் அது வந்து யாருக்குமே தெரியல. கண்டிப்பா நீங்க விடிகால 3 மணிக்கு நம்ம 3-4 மணிக்கு நம்ம மேலே ஏறணும். ஆண்டி குளத்தை கொடுக்குற அந்த பிரசாதம் தீர்த்தம் வந்து பிரசாத தீர்த்தம் வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இருக்கிற நோய் எல்லாமே வந்துட்டு கண்டிப்பாவே சரியாயிடும். Palani க்கு போனீங்கன்னா மறக்காம இந்த 3-4 விஷயமும் நீங்க வந்து மறக்காம பண்ணுங்க. அவர் மண்ணை தொட்டாலே போதும், நம்ம வந்துட்டு எல்லாமே சரியாயிடும்னு ஒரு பாசிட்டிவ் வைப் தான். அவர் நினைச்சாதான் அங்க போக முடியும், நினைச்சாதான் பார்க்க முடியும், நினைச்சது பண்ண முடியும். ஆனா இந்த 3 பேர் நம்ம நினைச்சு அங்க போனோம் அப்படின்னா பெரியநாயகி அம்மன், Tiruvanakudi, போகரையா, அதுக்கு Idumbam ஐயா. இந்த 4 பேரும் நினைச்சு நம்ம அங்க போகணும் அப்படின்னா Palani ஆண்டவர் கண்டிப்பா நம்ம தரிசனம் கொடுப்பாரு. வாழ்க்கையிலும் நல்லபடியா வெற்றி பெறலாம். வாழ்க்கைக்கு ஒரு மனிதனுக்கு ஒரு ஒரு ரோல் மாடல் அப்படின்னா Palani ஆண்டவர் தான். காலையில ஆண்டியா இருப்பாரு, சாயந்தரம் ராஜாவா இருப்பாரு. அதனால மனுஷனை யாருமே வந்து ஏற்றம் தாழ்வு யாரும் பார்க்கவும் கூடாது, பேசவும் கூடாது. எப்படினாலும் மாத்தலாம் அப்படின்னு உதாரணத்துக்கு தான் Palani ஆண்டவர். நீங்க போனீங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்க எல்லாருமே தரிசனம் பண்ணுங்க, ஒரு நல்லதும் கொடுப்பாரு. செவ்வாய்க்கு ஒரு யாரும் Palani ஆண்டவர். மறக்காம இந்த கோயிலெலாம் நீங்க விசிட் பண்ணுங்க. இதை பத்தி கமெண்ட்ஸை நீங்க சொல்லுங்க. அடுத்த ஆன்மீக சேனலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரா.